எஸ்.
உன் காரியம் பருவத்துக்கு வரும் பொழுது எல்லாரும் தங்கள் புருவத்தை உயர்த்தி,
எப்படி?
What is this? What is happening brother சொல்லுவீங்க. நீங்க எல்லாரும் புருவத்தை உயர்த்துறீங்க.
ஆனால்
நீங்க நான் பருமன் அடைஞ்ச விதை, நான் பருவம் அடைஞ்சது எப்படின்னு சொல்லவா? நான் பருவத்துக்கு வந்தது எப்படின்னு சொல்லவா? புருவத்தை உயர்த்தி உயர்த்தி பாக்குறீங்களே, நான் எப்படி பருவத்துக்கு வந்தேன்னு சொல்லவா?
சொல்லவா?
சொல்லு அப்படின்னு கேட்டா பிரேம மாத்துங்க, வளருங்க, பருமன் அடைங்க.
மாத்துங்க, ஆமென், ஆமென்.
பொசுக்கு நான் வந்தேன், பூவா பூத்தனியா, ஒப்பு கொடுத்தனியா, சேட்டக்காரனியா, பம்பு பிடிச்சவனியா, திமிர் பிடிச்சவனியா, அடங்காதவனியா, அடக்கி விட்டார்ல.
இல்லையே, அப்புறம் அதுல எஸ், அடங்காதவையா. ஆமென். மொரட்டு காளையை அடக்கிவிட்டார்ல,
எப்படா அடக்குனாரு? வளர்ச்சியை தந்து தந்து திணற விட்டார்ல. ஒரு அளவுக்கு மேல பார்த்தேன், எப்பா இவருடைய வளர்ச்சிக்கு நம்ம தாக்கு பிடிக்க முடியாதுன்னு சொல்லி சட்டையை கட்டி போட்டேன்ல.
போட்டல்ல.
எத்தனை முடிவை மாத்திருப்பேன் இந்த அளவுக்கு நான் பருமன் அடைய. நீங்களும் பருவம் அடையணுமா?
வாருங்கள், பருமன் அடையுங்கள்.
நீங்க பருமன் அடைங்க. எப்படி பருமன் அடைகிறது? வளர்றவருக்கு இடம் கொடுத்து மைண்ட் செட்டை மாத்திக்கங்க.
ஆமென். எஸ்,
இது இல்லையா நீ எடுத்த கன்க்ளூஷன் இல்லையா உன்னோட சொல்யூஷன்?
எஸ்.
கோபத்துல நீ எடுத்த சடுதியான முடிவு இல்லையா இந்த பிரச்சனைக்கு தீர்வு?
ஹல்லேலூயா.
என்னை வளர விடு, உன் பிடிவாதம் தளரும்.
ஆமென்.
நான் வளர்றதுனால உனக்குள்ள வர்ற மாற்றம் தான் உன்னை பருமன் அடைய வைக்கும்.
எஸ்.
நீ பருமன் அடைஞ்சுக்கிட்டே போக மாட்ட, பருவம் அடைவ. நீ பருவம் அடைஞ்ச அறுவடைக்கு தயாராகும் பொழுது எல்லாரும் அந்த விளைச்சலை பார்த்து புருவத்தை என்ன செய்வார்கள்?
உயர்த்துவார்கள்.
This is God's doing and this is marvelous to our eyes.
amen. Yes. நம்முடைய கர்த்தர் செயல் இது.
கர்த்தர் செயல் இது. இது நம்முடைய கண்களுக்கு
ஆச்சரியமாய் இருக்கிறது. ஹல்லேலூயா.
இந்த செய்தியை பிரசங்கம் பண்ண முடியாம கேமராலாம் கோளாறு பண்ணி தடை பண்ணி, ஆனாலும் ஜெயிச்சிட்டோம்ல.
கோளாறு பண்ணி. ஆமென்.